Bonus mark யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் நீட்டில்? இந்த கேள்வி எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது. போனஸ் மார்க் என்னென்னா, சப்போஸ் இந்த கொஷினுக்கு ரெண்டு ஆன்சரும் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த கொஷினுக்கு வந்து போனஸ் மார்க் கொடுப்பாங்க. அது யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் அட்டன் பண்ணால் தான் கொடுப்பாங்கன்னு கிடையாது. கொஷின் அட்டன் பண்ணாலும் சரி அட்டன் பண்ணாலும் சரி எல்லாருக்குமே அந்த மார்க் கொடுத்துருவாங்க. OMR challenge answer key இன்னும் ரிலீஸ் ஆகலை. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம் எவ்வளோ போனஸ் மார்க் எல்லாருக்கும் கன்ஃபார்மாக கிடைக்கும்னு சொல்லிட்டு. அடுத்து எல்லாருக்கும் காமனாக இருக்க இன்னொரு டவுட் என்னென்னா, சென்டாக்கு தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணலாமா அப்ளை பண்ணக்கூடாதான்ட்டு. கண்டிப்பாக சென்டாக் அப்படிங்கிற இதுக்கு பாண்டிச்சேரி கோட்டாக்கு வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஆனால் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் தான் கன்சிடர் பண்ணிப்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் பாண்டிச்சேரியில் சேரணும்னு நினச்சா கூட நீங்கள் கண்டிப்பாக சென்டாக் அப்ளை பண்ணணும். அதனால் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக நீட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சென்டாக் வெப்சைட்டில் போயிட்டு சென்டாக்குக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தேவையா தேவையில்லையான்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக தேவையில்லை. யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் படித்து தமிழ்நாட்டிலேயே இருந்தீங்களோ அவங்க யாருக்கும் நீட் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் தேவையில்லை. நீட்டில் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா போதும், அதான் எலிஜிபிள் மார்க். அந்த எலிஜிபிள் மார்க் என்ன நான் சொல்லியிருக்கேன். அதுவும் அதுக்கப்புறம் 50% வந்து பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் இருக்கணும் ஓசி கேட்டகரிக்கு. 40% வந்து ஓபிசி கேட்டகரிக்கும் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கும் இருக்கணும். அதே மாதிரி மார்க்கு ரேங்க்கு இன்க்ரீஸ் ஆகுமா இந்த எக்ஸாம் போஸ்ட்போன் ஆனதுனால அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. கண்டிப்பாக மார்க் ரேங்க் இன்க்ரீஸ் ஆகும். அது ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 15,97,000 பேர் வந்து எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க நீட் எக்ஸாம்ஸ்க்கு. ஆனால் 14,37,000 பேர் மட்டும்தான் எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. அரௌண்டு 1,60,000 பேர் வந்து இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனால் அவங்களால எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் போச்சு. அந்த 1,60,000 பேரும் எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த எக்ஸாம் மார்க்கையும் உங்கள் மார்க் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு தான் ரேங்க் லிஸ்ட் கொடுக்க போகிறாங்க. அதனால் ரேங்க்கு மார்க் எல்லாமே கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ், இதில் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது, என்ன தான் நீட்டுடைய மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் அப்படின்ட்டு. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்களே அதுலேருந்து அந்த பர்சன்டைல்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பர்சன்டைல் வச்சு தான் குவாலிஃபைங் மார்க்கை கால்குலேட் பண்ணுவாங்க. அது இயர்லி இயர்லி வேரி ஆகும். லாஸ்ட் இயர் என்ன இருந்தது, இந்த வருஷம் என்ன வரப்போகுதுன்னு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதையும் கிளியர் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.
அச்சா. அச்சா.